உன்னாலதான் மூடி வச்ச சேலை. மாரி வாங்க மாரி, ஹாய். Hi hello. கடையில் இருக்கு வெல்லம், என் அக்கா தான் செல்லம். மரத்தில் இருக்கு இலை, இந்த வந்துருச்சு என் தங்கச்சி இலை. அருண் வாங்க, ஹாய் அருண். மாரி என்ன சிரிப்பு. முனீஸ்வரி வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்துட்டான் புறம்போக்கு. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா. அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம். நான் வணக்கம்டா, வணக்கம். லைக் போட்டு விட்டேன். தேவேந்திரன் வாங்க. சாப்பிட்டாச்சு அக்கா, என்ன சாப்பிட்டீங்க?
போடா நாயே. லைவ் இருக்குமா? ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. வருவேன் வருவேன் ரவி. புது மெம்பர்ஸ் யாருன்னா ஜாயின் பண்ணுவாங்கன்னா இன்னும் ஜாயின் பண்ண மாதிரி இல்லை. சூப்பர் சிங்கர்டா. ஏங்க காமெடி பண்ணுறீங்க? எங்கள் வீட்லையா? எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு, மோர் குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல், நேற்று வச்ச வெண்டங்காய் புளிக்குழம்பு. டிஃபன் எதுவும் இல்லை, மாவு இருந்தது. தோசை வந்து பெரிய தம்பி மட்டும் 2 தோசை ஊற்றி சாப்பிட்டா, நாங்கள் எல்லாருமே சாப்பாடு தாம்மா சாப்பிட்டோம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்கம்மா. லைக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரில. லைக் போட்டு விடுங்க. நல்லா இருக்கேன்டா, நான் நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? முனீஸ்வரி, முனியன் பாலா வாங்க. ஹாய். லைவ் ஏன் இவ்வளோ டல்லாக போகுதுன்னு தெரில, எரிச்சலாக இருக்குது எனக்கு லைவ் வர்றதுக்கே. சரி. ஹாய் சந்தோஷ் வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். கோல்டுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க சந்தோஷ்.
ஸ்பெஷல் தான், ஜாயின் பண்ணிக்கோ சந்தோஷ். லைவ் இருக்குமா? மெம்பர்ஷிப் லைவு ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. வரேன் அருண். மறுபடியும் கோல்டுக்கு போட்டியோ அருண்குமார்? உலகில் ஏழல்ல அதிசயங்கள் பேசும் பூவே நீ எட்டாவது. போட்டுட்டு எடுத்துட்டியா? திரும்பி அதில் அமௌண்ட் போட்டியா? போட்டுட்டு எடுத்துட்டியா? காமிச்சுது, ஆனால் அதுக்கப்புறம் உள்ளே போய் செக் பண்ணா இல்லையே. இன்னைக்கு அருண்குமார்னு கோல்டில் ஜாயின் பண்ணீங்க. இல்லை இல்லை, இப்போ இன்னைக்கு கேட்குறேன். லைவ் இருக்குமா? மெம்பர்ஷிப் லைவு மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படின்னா ஹாய் ஹாய். ஏன் தான் லைவ் இப்படி போயிட்டு கிடக்குதுன்னு தெரியல, எரிச்சல் ஆகுது எனக்கு. ஆமாம்.
Hi baby, hi, how are you? I'm fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஆசை தம்பி, ஹாய். என்ன பண்ணுறீங்க? இருக்கேன். Black is always beautiful. நீ கருப்பாக இருந்தாலும் செம்மையாக இருக்கிறாய். Thank you. நீங்கள் சென்னையா? இப்போ சென்னையில் இருக்கேன். கன்னத்தில் குழி பியூட்டிஃபுல். Thank you. நீங்கள் அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க அழகி. நன்றி. ஏன் எதுக்கு கேட்குறீங்க அபி? சாரி, சொல்ல மாட்டேன். ஓகே. எனக்கு ரெண்டு பசங்க. சும்மாதான்.
Very long. என்னோட கல்யாண வாழ்க்கையை பற்றி சொல்லணுமா? என்ன சொல்லணும் என்னோட கல்யாண வாழ்க்கையை பற்றி? என்னோட கல்யாண வாழ்க்கை கடவுள் புண்ணியத்தில் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக போயிட்டுருக்கு. வேறு என்ன சொல்லணும்? Hi Bhaskaran, good eyes, thank you. Membership live இருக்குமா? சீக்கிரம் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி வாங்க பாபு, சரியா? ரிப்ளை பண்ணிகிட்ருக்கியா? நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா சரத்? ஜாயின் பண்ணிக்கோங்க பாபு. உங்கள் ஆத்தாவுக்கு நல்லா பெருசாக இருந்தால் அங்கே போடா. லலிதா குமாரா? லலிதா குமார், மயூர்குமார், அங்கே போ. உங்கள் ஆத்தாட்டையும் பொண்டாட்டியும் புல்லட் இருந்தால் போ. முத்தழகு ஹாய். அவன் அப்படிதான். நான் லைக் போட்டேன், thank you. Hi cute, hi Rajesh வாங்க. அவன் ரொம்ப பேசுகிறான், அவன் அப்படிதான், அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. சில நாய்ங்கெல்லாம் வரதான் செய்யும். தெருவில் போகும்போது சில நாய்ங்கெல்லாம் வரதான் செய்யும், குலைக்க தான் செய்யும். அது பேசாமல் குலைச்சிட்டு போகுதுன்னு நம்ம வேலையை நம்ம தான் பார்க்கணும்.
அசிங்கமாக திட்டாமல் வேற என்ன திட்டலாம் பாபு? இன்னும் நான் ப்ளவுஸ் அடிக்கலப்பா. ப்ளவுஸ் தைச்சிட்டு கண்டிப்பாக கட்டுவேன். இரவு வணக்கம் பாப்பா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி உண்டாகட்டும். Thank you. நல்ல பொண்ணுன்னா என்ன பேசினா நான் வாயை மூடிட்டு சும்மா இருக்கணுமா சொல்லுங்கள். நான் பெருசாலாம் எதுவும் படிக்கலைங்க. டீ இருக்கா சினுஜி? இன்னும் எதிர்பார்க்குறேன். போதும் போதும், ஓடியே போயிட்டான் பாருங்க. இந்தா இருக்கு நாய். என்னடா என்ன? சென்னகேசவன் ஹாய். தூக்கம் இல்லையா? வாங்க, எப்படி இருக்கீங்க? யார் அடிக்கிறீங்க? என் புருஷங்க. சிரிப்பு சூப்பர், thank you. அடிக்காதே அடிக்காதே. நல்லா நைஸ் இருங்கண்ணா. சொல்லாலும் செய்தாலும் மனதாலும் யாரையும் அடிக்காதே. என்ன நிறைய அடிச்சிட்டாங்களே, என்ன பண்ணலாம் அவங்களையெல்லாம்?
லைவ் என்ன எப்படி போயிட்டு கிடக்கு? விட்டு கொடுப்பவர் கெட்டு போகவில்லை. தத்துவம்லாம் நல்லா தான் இருக்கு.
Avanthi Avanthi hi. சால்ஸ் நம்ம மெம்பர்ஷிப் லைவ் இருக்குமா, ஜாயின் பண்ணிக்கோங்க விருப்பம் இருக்கவங்க. வினோத்குமார் ஹாய். அழகி சூப்பர்.
சரி, ஓகே, பாய். லைவு ரொம்ப டல்லாக போகுது. பாய்.